செவ்வாயினுடைய அம்சம் பெற்றது மருதாணி. தெலுங்குல கோரின்டாக்குன்னு சொல்லுவாங்க. இது கோரின்டாக்கு இல்லை, கௌரி இன்டி ஆக்கு. கௌரியினுடைய வீட்டினுடைய இலைன்னு அர்த்தம். கௌரியோட பார்வதி, பார்வதி வீட்டில் இருந்து வந்த இலைன்னு அர்த்தம். இந்த இலையை நீங்கள் வச்சுக்கிட்டாலே உங்கள் உடல் உஷ்ணம் அப்படியே கம்மியாகும். எப்போவுமே சீதோஷ்ணம் கரெக்டாக இருக்கும், டென்ஷன் இருக்காது. எவ்வளோ கிச்சனில் வேலை செய்கிறீங்க இல்லையா, அந்த இடம் ஃபுல்லாக ஒரே தண்ணியாக இருக்குது, ஒரே இன்ஃபெக்ஷனு. தண்ணியில் எப்போவுமே நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்கன்னா அந்த சீதளம் உடலில் ஏறும் இல்லையா, அது போகிறதுக்காகத்தான் இந்த மருதாணி. காலெல்லாம் ஜம்முன்னு அந்த ஓரத்தில் ஒரு கரை கட்டின மாதிரி ஒரு சிகப்பாக அப்படி கட்டினா சேத்து புண்ணு வராது, இன்ஃபெக்ஷன் நகை கண்ணாருக்குள்ளே போகவே போகாது.